தூய ஆவி 1. தூய ஆவியை பற்றிய தயாரிப்பு வாரம்தான் இந்த வாரம். அடுத்த வாரம் பெந்தகோஸ்தே பெருவிழாவை கொண்டாடப் போகின்றோம். ஆகவே திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து 7 நாட்கள் தூய பவுல் எவ்வாறு தூய ஆவியை அறிமுகம் செய்கிறார் என்பதை பற்றித்தான் நாம் தியானிக்கப் போகின்றோம். இன்றைய தினத்தில் தூய ஆவியை பற்றி தெரியாத சிலர் இருக்கிறார்கள். அவர்களை அழைத்து தூய ஆவியை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா என்று கேட்டுவிட்டு அவர்கள் தெரியவில்லை என்று சொல்லும் பொழுது தூய ஆவியானவரை பற்றிய அழகான மறையுரையை கொடுத்து, உண்மையை கொடுத்து, இவர்தான் தூய ஆவி, இவரை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், இவர் வழியாகத்தான் நீங்கள் திருமுழுக்கு பெறுகிறீர்கள் என்று சொல்லி அவர்களுக்கு திருமுழுக்கும் கொடுக்கின்றார் தூய பவுல். ஆக தூய ஆவியை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். அது என்ன தூய ஆவி? தூய ஆவியார் என்பவர் தந்தையாகிய இறைவனுக்கும் மகனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் இடையே இருக்கக்கூடிய அன்புறவுதான் தூய ஆவியானவர் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இவர் மூவொரு இறைவனில் மூன்றாவது ஆளாக வருகின்றார். ஆழ்த்தன்மையில் மூன்றாவதாக எண்ணிக்கையில் இருந்தாலும் கூட மூவரும் சரிசமமே என்பதுதான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு உண்மை. தூய ஆவியாரைத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விண்ணேற்றம் அடைந்த பிற்பாடு அனுப்பி வைப்பேன், அவர் உண்மையை நோக்கி வழி நடத்துவார் என்று சொல்கின்றார். தூய ஆவியானவருக்கு 7 கொடைகளும் 9 கனிகளும் உண்டு என்பதை திருமறை சுவடியானது நமக்கு சுட்டி காட்டுகின்றது. அதையெல்லாம் தெரிந்து கொண்டுதான் நாம் உறுதி பூசுதல் என்ற ஒரு திருவருட்சாதனத்தையே பெறுகின்றோம். இந்த நாளில் தூய ஆவியானவரை பற்றி அறிமுகத்தை நாம் தெரிந்து கொண்டோம். தந்தையோடும் மகனோடும் அன்புறவாக இருக்கின்ற தூய ஆவியானவரை பெற்றுக்கொள்வோம். அன்புறவோடு வாழ்வதற்கு நாமும் கற்றுக்கொள்வோம்.